Tamil சினிமாவோட சீனியர் நடிகர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடியவர் தான் விஜயகுமார். எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் நடிக்க வந்து ரஜினிகாந்த் கமல் கூட இணையாக நடித்து இப்போ விஜய் அஜித் போன்றவர்களுக்கு அப்பாவா நடிக்கிற அளவுக்கு ஒரு மூத்த நடிகர்னே சொல்லலாம். விஜயகுமார் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே முத்துக்கண்ணு அப்படின்ற அவரோட ரிலேட்டிவ் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ரெண்டு மகள்களும் இருக்காங்க. சினிமாவில் நடிக்க வந்ததுக்கு அப்புறமா நடிகை மஞ்சுளாவை காதலிச்சு ரெண்டாவதாகவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு விஜயகுமார். விஜயகுமாரோட ரெண்டாவது மனைவியான மஞ்சுளாவுக்கு பிறந்தவர்கள் தான் மூணு பெண்கள். அதுல மூத்தவங்க பேர் தான் vanitha vijayakumar, ரெண்டாவது பேர் பிரீதா விஜயகுமார், மூணாவது ஸ்ரீ பாப்பா அப்படின்ற ஸ்ரீதேவி விஜயகுமார். இதுல நம்ம கண்டென்ட் யார் அப்படின்னா எப்பவும் போல vanitha vijayakumar தான். ஆரம்பத்துல இருந்தே விஜயகுமாருக்கும் மஞ்சுளாவோட பேச்சுக்கும் vanitha vijayakumar எப்பவுமே கேட்டதே கிடையாது. அதுவும் முக்கியமா அவரோட கல்யாண வாழ்க்கையில vanitha vijayakumar அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு யாரையோ லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. பட் அந்த லவ் மேரேஜ் அவங்களுக்கு செட் ஆகாம ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நிறைய பிரச்சனைகள் தாண்டி தான் பீட்டர் பாலை கல்யாணம் பண்ணாங்க. அதுவும் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, சொத்து பிரச்சனையில கூட வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க vanitha vijayakumarும் அவங்களோட மகள் ஜோவிகாவும். அதுக்கப்புறமா தான் பீட்டர் பாலை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. பீட்டர் பால் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது. அவரும் ஏற்கனவே கல்யாணமான ஒரு ஆள் தான். அவருக்கு காலேஜ் போற ஒரு பையனும் எலிசபெத் அப்படின்ற ஒரு ஒய்ஃபும் இருந்திருக்காங்க. பீட்டர் பாலும் vanitha vijayakumarும் கல்யாணம் பண்ண சம்பவம்லாம் நம்ம மறந்துருக்கவே மாட்டோம். கிறிஸ்டின் முறைப்படி இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மோதிரம் மாத்தி லிப்கிஸ் அடிச்சு கேக்லாம் ஊட்டி விட்டு கல்யாணத்தையும் ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த கல்யாணமும் ரொம்ப நாள் நிலைச்சு நிற்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். vanitha vijayakumar எப்பவும் போல பீட்டர் பால் கூட சண்டையை போட்டுக்கிட்டு இந்த கல்யாணமும் செல்லாது அப்படின்னு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. பீட்டர் பால் வந்து ஒரு பெரிய ஆல்கஹாலிக். இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் போதையில தான் இருப்பாரு. இது வந்து vanitha vijayakumarக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா தான் தெரிய வந்திருக்கு. இதுக்கு மேல செட் ஆகாதடா சாமி அப்படின்னு தான் vanitha vijayakumar பீட்டர் பாலை கழட்டி விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் மாசத்திலேயே பீட்டர் பாலும் இறந்து போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு முக்கியமான இன்னொரு ரீசனும் இருக்கு. ஒரு டைம்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, vanitha vijayakumarோட கணவரான பீட்டர் பால் அவரோட குடியை மறக்கிறதுக்காக அதற்காக குடியை மறக்கக்கூடிய சிகிச்சை மையத்துல அட்மிட் ஆயிருக்காரு. அப்போ அந்த சிகிச்சை மையத்துல கொடுக்கக்கூடிய சிகிச்சையை தாங்கிக்க முடியாம ஒரு வாட்டி சுவர் ஏறி குதிச்சு ஓடி தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அந்த சுவரை ஏறும்போது கீழே விழுந்து அவரோட முதுகுல பயங்கரமா காயம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தையெல்லாம் போடுற அளவுக்கு தோல் கிழிஞ்சிருக்கு. அதுல அவரோட முதுகுல ஒரு தழும்பு ஏற்பட்டிருக்கு. vanitha vijayakumar துவக்கத்துல பீட்டர் பால் குடிப்பழக்கமே இல்லாதவர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா பீட்டர் பாலோட முன்னாள் மனைவியான எலிசபெத் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, குடியை மறக்கக்கூடிய சிகிச்சை மையத்துல தான் அவருக்கு இந்த அடியே பட்டுச்சு, அப்பந்தான் அவர் கீழே விழுந்தாரு, அதுல வந்த தழும்பு தான் இது. ஒரு மனைவியா எனக்கு தெரியாதா, vanitha vijayakumarல அவங்களோட மனைவியா ஜாலிக்கு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற vanitha vijayakumarும் உண்மையாவே பீட்டர் பாலை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண நானும் ஒண்ணு இல்லை அப்படின்னு vanitha vijayakumarஐ பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்வியூக்கு அப்புறமா தான் vanitha vijayakumarக்கும் பீட்டர் பாலுக்கும் பயங்கரமா சண்டை நடந்திருக்கு. ஏற்கனவே அவர் குடிக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. சரி, இதை கூட சகிச்சுக்கலாம் அப்படின்னா இந்த தழும்பு எப்படி ஏற்பட்டுச்சுன்னு கேட்டதுக்கு நான் சின்ன வயசுல விழுந்தேன் அப்படின்னு தான் பீட்டர் பால் சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையா விழுந்தது எங்க அப்படின்னா சிகிச்சை மையத்துல. இது எல்லாமே நடந்து vanitha vijayakumar கண்ணீர் விட்டாலும் இங்க அதை பத்தி கவலைப்படுறதுக்கு அவங்களோட குடும்பமும் சரி மக்களும் சரி தயாரா இல்லை. ஏன்னா vanitha vijayakumar ஆல்ரெடி மூணு வாட்டி கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
மூணு பேர் கூட அவங்க சேர்ந்து வாழல, பிரிஞ்சுட்டாங்க. இப்போ vanitha vijayakumarோட ஒரே ஒரு மோட்டிவ் என்ன தெரியுமா? அவங்க பொண்ணை தமிழ் சினிமாவோட ஒரு முன்னணி ஹீரோயினா கொண்டு வரணுமா. அவங்க ரீசெண்டாக கொடுத்த எல்லா இன்டர்வியூவையும் நல்லா நோட் பண்ணி பாருங்க. அவங்களோட ஒரே ஒரு எண்ணம் அந்த பொண்ணு மேலே மட்டும்தான் இருக்கு. அவங்களோட பொண்ணை எப்படியாவது மேலே கொண்டு வரணும், தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகையை அவங்கள மாற்றணுன்றது தான் இப்போதைக்கு vanitha vijayakumarோட ஒரே நோக்கம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அவங்க இன்னொரு பக்கம் இன்னொரு ரூட்டுக்கு போயிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரீசெண்டாக ஃபேன் ஒருத்தங்க வந்து vanitha vijayakumar கிட்ட அடுத்த கல்யாணம் எப்போ மேம் அப்படின்னு கேட்டதுக்கு எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு vanitha vijayakumar ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நாலாவது கல்யாணமும் பண்ணிடுவாங்களோ? இவங்க பொண்ணு ஜீவிகாவை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிக் பாஸ்ல கூட பார்த்துருப்பீங்க, vanitha vijayakumar பிக் பாஸ்க்குள்ள வந்து எவ்வளோ ஆட்டிடியூடாக இருந்தாங்களோ அதே ஆட்டிடியூட் அவங்களோட பொண்ணுக்கும் இருக்கு. இவங்க நம்ம தமிழ் சினிமாக்குள்ள ஹீரோயினாக வந்ததுக்கு அப்புறமா ஒரு முன்னணி நடிகையாக மாறுறதுக்குள்ள ஒரு திறமை இவங்க கிட்ட இருக்கா? அதே மாதிரி vanitha vijayakumar அடுத்த கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.